உலகெங்கும் உள்ள I B N பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் லாஸ்ட் பட் not least, மாதத்திலையும் சரி ராசிலையும் சரி. வாங்க மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள். உம் என்ன சொல்றது, எல்லாம் ஓகே தான். என் பாஷையில சொல்லுவா மச்சி, கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா இருக்கணும். ராசிநாதன் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. ஏற்கனவே நம்மளுக்கு வேற ஏழரை நடக்குது. இது வரைக்கும் அப்படியே பின்னோக்கி போன மிஸ்டர் சனி வேற ஸ்ட்ராங் ஆகி, ஏய் ஆமா நான் உனக்கு ஏழரைல கொடுக்கணும், இப்ப என்ன நான் அமைதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வா விளையாடலாம்னு மேல ஏறி உட்கார்ந்து ஜென்மச்சனியாக அமர்ந்து கொண்டு உங்களை இயக்க தயாராக இருக்கிறார். ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, எப்பயுமே நான் சொல்றதுதான், ஒரு மனுஷன் எப்ப ஜெயிப்பானா ஏழரை சனில தான் ஜெயிப்பாங்க. அஷ்டம சனி வரும்போது ஏழரை சனி வரும்போது தான் ஒரு மனுஷன் ஜெயிக்கவே ஆரம்பிப்பாங்க. அப்ப அதுவும் ஜென்மச்சனில தான் அட்டகாசமான வெற்றி கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் கேந்திரம் ஏறி இருக்கிறார். ஓகே, இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர் புகழை கொடுத்தால் நிறைய மீனராசிக்கார குழந்தைகளா இருந்தாலும் சரி, மீனராசிக்காரர்களை குழந்தைகளாக வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு உத்வேகத்தையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்து பயங்கரமா ஆக்டிவேட் பண்ணாரு. இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அடுத்த வருஷத்துக்கான ட்ரீசர் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல்ல. இந்த தடவை திரும்ப ராசிநாதன் கேந்திரம் ஏற்றி இருக்கார். ரைட்டா தப்பா? நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி கோச்சாரத்துக்குள்ள அந்த கேந்திரம் ஏறுறதுல ஒரு நெகட்டிவான விஷயம் இல்லைங்க, நல்ல விஷயம் தான். ராசிநாதன் கொஞ்சம் வலுக்குறைவா வக்கரகதியில இருக்கும்போது மைண்டு தேவையில்லாத சில விஷயத்த திங்க் பண்ணும். என்னை மட்டும் மதிக்கலையோ, என்னை மட்டும் கேவலப்படுத்துறாங்களோன்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆஹ் அப்படிதான் இயங்கவும் போகுது. நான் எதுக்கு உங்களை போய் சொல்லி ஏமாத்தி, நீங்க நம்பி ராசி பலன் கேட்குறீங்க, நானும் நம்பி ராசி பலன் சொல்லணும்ல. கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. பத்தாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னோட ரிக்வஸ்ட், ஒரு தங்கச்சியா ஒரு அக்காவா ஒரு பொண்ணா நான் உங்ககிட்ட சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு வேலை இருக்கு, இன்னொரு வேலைக்கு உத்தரவாதம் இருக்குன்னா மட்டும் வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போங்க. இல்லாட்டி கிரகம் பப்ளிக்கா பிளானின்னு காட்டிடும். அப்புறம் நம்ம மூணு மாசம் சோத்து கஷ்டப்படணும். ரொம்ப தெளிவா சொல்றேன். ஏன்னா இந்த நேரத்துல தான் வந்து வேலை மீதான கோபம் வரும், நிறைய வேலை பார்க்க வைக்கிற தன்மை வரும். நம்மளை கொஞ்சம் சில பேர் வேலை பார்க்குற இடத்துல மட்டம் தட்டுவாங்க. அதனால திடீர்னு நான் பேப்பர் போடுறேன், இப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசணுமா, இப்படியெல்லாம் பேச்சு வாங்கணுமா, அப்படியே அப்படியேன்னு கோவப்பட்டு ரோஷப்பட்டு வெளில வந்துட்டோம்னா கஷ்டம். சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய பேருக்கு இடம் மாற்றம், மனை மாற்றம், வண்டி மாற்றம் எல்லாம் இருக்கு. வீட்டுக்கு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. நிறைய பேர் சோஃபா வாங்கி போட போறீங்களோ? ஆமா, அப்படிதான் தோணுது. போட்டீங்கன்னா சொல்லுங்க. நிறைய சோஃபா வாங்கி போடுவீங்க. அமர்ந்து உட்கார்ற இடம் தான் நான்காம் இடம். அந்த இடத்துல ராசிநாதன் வக்கரமா இருக்கும்போது சோஃபா பிய்யறது, திரும்ப புதுசா சோஃபா வாங்கி வைக்கிறது. உட்கார்ற இடத்துல ஆமா சில பேருக்கு கொஞ்சம் ஹீட்டு கொப்பளம்லாம் வர்றது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அமர்ந்து உட்கார்ற இடத்துல கவனமா இருக்கணும். அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடத்துல கவனமா இருக்கணும். உட்கார்ந்து சாப்பிடவே முடியலன்னு ஓட மாதிரி டைம்லாம் கொஞ்சம் வரும். அதே மாதிரி உட்காந்து சாப்பிடும் போது தான் பஞ்சாயத்து வரும். அதனால வந்து சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, இந்த தடவை மீன ராசியா இருந்தாலும் சரி, நான் ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கேன், பெரிய வெள்ளை போர்வை தான். ஓகே, அதனால விரிச்சு உட்காந்துட்டு குடும்பத்தையும் சேர்த்து உட்கார வச்சிருங்க. அவங்க என்ன பேசினாலும் நீங்க பதில் பேசாம இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நல்லது, எதுவும் கேட்காம இருக்கும். சரியா? ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி உறவுகளோடு கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஆனா ஒண்ணு, இது வரைக்கும் யாரை நீங்க நம்புனீங்களோ அவங்களுடைய சுயரூபம் தெரியும். ஜென்மச்சனியில தான் எல்லாருடைய சுயரூபமும் தெரியும். சனி வந்து பாடம் சொல்லி கொடுப்பார், கொஞ்சம் அடிச்சடிச்சு பாடம் சொல்லி கொடுப்பார், அவ்வளவுதான் தவிர மற்றபடி செம்மையா சொல்லி கொடுப்பார். இந்த தடவை இந்த வாழ்க்கை பாடம் போதும் உங்களுக்கு, உங்க வாழ்வியல் ஃபுல்லாமே நீங்க எப்படி நகர்த்தி கொண்டு போக வேண்டும் என்ப ஒரு அனுபவத்தை கொடுப்பதற்கு. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பத்தாம் இடத்தில் ஒரு நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. ஸோ ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் வேலை பார்க்கிற இடத்தில் கவனமாக இருக்கணும். ஓகே, கொஞ்சம் மதிப்பு மரியாதை கம்மியாகுதோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சனியுடைய ஏழாம் இடத்துக்கு பார்வை இருக்கும்போது கொஞ்சம் ஊரெல்லாம் நம்மளை பிஸ்தாவா சொல்லும், வீட்டுக்கு வந்தா மட்டும் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க பேசுற விஷயத்தின் மூலமாக சம்டைம்ஸ் கொஞ்சம் கோவம் ஆத்திரம்லாம் வரும். ஆஹ் அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிற வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பீங்க? மீனராசிக்காரங்க சூப்பரா படிப்பீங்க, பிரம்மாண்டமான வெற்றி. ஏன்னா கர்மா இந்த பத்தாம் இடம் தான் வேலை, படிக்கிற பிள்ளைக்கு வேலை என்ன, படிக்கிறது மட்டும்தான். அப்ப அதுல நாலு கிரகம் இருக்கும்போது பிள்ளை ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரும். நிறைய பேர் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு காலேஜ்ல பிரைஸ் வாங்குவாங்க. ஸோ படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சூப்பரா இருக்கு. ஆனா புதன் சும்மா இருப்பாரா? கொஞ்சம் பிள்ளைங்களோட ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுவார். ஸோ மீனராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, இந்த தடவை சளி தொந்தரவு வராம பாத்துக்கோங்க. வீசிங், ஆஸ்துமா, நிறைய பேர் நெபுலைசர் வைக்க வேண்டி வரும் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய். இதெல்லாம் அந்த புதன் பண்ணுவார், செவ்வனே பண்ணுவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, அதே சமயம் உங்களுடைய முதுகு தண்டு வடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு பல்லு பிரச்சனை, கண்ணு பிரச்சனை கண்டிப்பா வரும். அதுக்காக போய் டாக்டரை பார்ப்பீங்க. நிறைய வாங்கி வச்சுட்டு போய் மருத்துவம் பார்க்காம இருந்தீங்கன்னா திரும்ப அதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால கொஞ்சம் போய் திரும்ப பார்த்துட்டு வாங்க. கண்ணுக்கு போய் செக் பண்ண வேண்டிய அமைப்பெல்லாம் இந்த தடவை வருது மீனராசிக்காரர்களுக்கு, வந்தா எடுத்துக்கோங்க. ஓகே, பிள்ளைகள் குறித்த ஒரு பெருமை மேலோங்கும். அதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம். எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிள்ளைகள் குறித்த ஒரு பெருமை, பிள்ளைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு சௌபாகியம், இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நான்காம் இடத்துல இருக்கிறனால வீட்டோட முடியலன்ற மாதிரியான சில தன்மைகள் வரும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வீட்டோட முடியல, வீட்டுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்ற மாதிரி உடல் அசௌகரியம். ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே சுகஸ்தானம் இல்லையா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்றேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க. தலைக்கு மேல சனி வரும்போது என்ன பண்ணுவான்னா, கெட்ட பையன் சோம்பேறியாவே உட்கார வைப்போம். நம்ம சும்மாவே சொல்ல வேண்டாம். ஸோ மீனராசிக்காரர்களை இன்னும் கொஞ்சம் சோம்பேறியாக்கி கிரகம்லாம் வேலை பார்க்குது. அப்போ என்ன பண்ணணும், சுறுசுறுப்பாகணும். நிறைய டிராவல் பண்ண, நிறைய இந்த தடவை நடையோ நட நடக்க போறீங்க. உங்களுக்காண்டி மட்டும் எப்பயும் நிற்கிற இடத்த விட்டு பஸ் ஸ்டாப்ல ஒரு நாலு ஸ்டெப்பு தள்ளி நிற்கும். இங்கிருந்து ஓடி போய் தண்ணியா இருக்குன்னு அந்த பக்கம் போய் ஷேராட்டோ பிடிக்க வேண்டியிருக்கும். எப்படியும் நடக்கணும். ஸோ நடையா நட நடந்துட்டீங்கன்னா மீனராசிக்காரங்க தப்பிச்சுப்பீங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால கால் பாதத்துல பெயின் வரும், நரம்பு இழுக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நிறைய கோவில்களுக்கு நடைப்பயணம் மேற்கொள்வீங்க. முடிஞ்சா யாரெல்லாம் வந்து பாத யாத்திரை போறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சில விஷயங்களை பண்ணிட்டீங்கனாலே மீனராசிக்காரர்களுக்கு பெருசா இந்த என்ன சொல்றது நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது இந்த ஜென்மச்சனியில். ஏன்னா நாலு கிரகத்துடைய சேர்க்கை கர்மாஸ்தானத்தை இயக்கும் போது சனியோட பார்வை வேற அதற்கு படும்போது கொஞ்சம் கவனமாக வேலையில் இருக்க வேண்டிய காலம். அதே மாதிரி வீட்டுல யாருக்காவது கர்மா பண்றதுக்கான நேரம் எல்லாம் வந்துடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய அமைப்பாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, இப்ப தைப்பூசம்லாம் வேற வருது இல்ல, முடிஞ்சா யாருக்காவது கோயிலுக்கு வா நடக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு உங்களால ஆன சில விஷயங்கள் பண்ணி கொடுங்க. முடிஞ்சா வாட்டர் பாட்டில் வாங்கி தானம் கொடுத்துருங்க. இதெல்லாம் மீனராசிக்காரர்கள் பண்ண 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 விரயத்திலிருந்து மன சஞ்சலத்திலிருந்து ஒரு பெரிய விமோசனம் கிடைக்கும். முடிஞ்ச ஞாயிற்றுக்கிழமைக்கு சிவன் கோவில்ல தண்ணீர் தானம் பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் இந்த மார்கழி மாசம் தடை இல்லாமல் நடக்கும். ஓகே, சோ இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? குலதெய்வ வழிபாடு மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதை தாண்டியும் கால பைரவருடைய வழிபாடு, பழனிமலை முருகன் வழிபாடு, இது மூணுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சா கால பைரவருடைய வழிபாடு வளர்பிறை அன்னைக்கு பாருங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். முடியும்னா உளுந்த வடை வச்சு அதுல தேன் ஊற்றி அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நடக்கிறத பாருங்க, பைரவரை பார்த்து பாருங்க, நீங்க ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். சூப்பரா இருக்க போது இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். ஓகே, மீனராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய கோபுர தரிசனம் பண்ணுவீங்க. நிறைய கடலோட கனெக்ட் ஆகுது இந்த தடவை. நிறைய கடல் பார்க்கறது, திடீர்னு ஃபோன் எடுத்தா கடல்ல இருந்து அப்படியே ஒரு நிலா எந்திரிக்கிற மாதிரி, சூரியன் எந்திரிக்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க பாக்குறது, இதெல்லாம் உங்க கண்ணில் படும். அப்படின்னா என்ன, உங்க வாழ்க்கையை வசந்தமாக்க போறேன், நான் இருக்கேன் வெளிச்சம் கொடுக்கறதுக்கு, நீ ஏன் கவலைப்படுற, கண்ணை மூட்டு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு டாப் கியர் போட்டு தூக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த விஷயங்கள் கண்ணில் படும். சில பேருக்கு இந்த சிப்பிக்குள் முத்தெல்லாம் பார்ப்பீங்க. சிப்பியில எப்படி முத்து பார்க்கறது, முத்து எப்படி வருதுன்ற மாதிரி சில வீடியோலாம் உங்க கண்ணில் படும். அப்படின்லாம் பட்டதுன்னா ரொம்ப சரியான ராஜயோகம் மீனராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது என்று அர்த்தம். சோ இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் கவனத்தோடும், வேலை பார்க்கிற இடத்தில் நிதானத்தோடும், பேசுகிற பேச்சில் பழகிற மனிதரிடம் சொல்ற அந்த என்ன சொல்றது உத்தரவாதம் கொடுப்பீங்களா, அதுலயும் கொஞ்சம் கவனம் இருங்க. டக்குன்னு யாருக்கும் உத்தரவாதம் கொடுத்துறாதீங்க. இந்த தடவை நான் இருக்கேன் பிரீத்திக்கு கேரண்டிலாம் வேண்டாம், நம்மளுக்கே கேரண்டி இல்லை, சனி வேற வந்து உட்காந்துருக்காரு, அதனால யாருக்கும் கேரண்டி ஷூரிட்டி கொடுக்கறது, அடுத்தவங்க பிரச்சனையை உங்க பிரச்சனையை இழுத்து போட்டுக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கே தலைக்கு மேல பிரச்சனை இருக்கு, பத்தாம் இடத்துல அதை விட பிரச்சனையா இருக்கு, அதனால அதை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையாக இருந்து விட்டால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மகத்தான மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.